ராகுகாலம் துர்க்கை வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும். அதிலும் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் தீராத வினைகள், துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டால் துன்பங்கள் தீரும் என சொல்லப்படுகிறது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் பெண்கள் பலரும் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது உண்டு. குறிப்பாக துர்க்கை அம்மனுக்கு இந்த வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானதாகும். காவல் தெய்வமான பைரவருக்கும் ராகுகால வழிபாடு மிகவும் ஏற்றதாகும். ராகு காலத்தில் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது என சொல்வார்கள். அதே சமயம் ராகு காலத்தில் செய்யப்படும் எந்த வழிபாடுகளால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ராகு கால வழிபாட்டிற்கு அப்படி என்ன சிறப்பு, இந்த நேரத்தில் வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ராகு தோஷத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க ராகு கால எலுமிச்சை விளக்கு வழிபாடு சிறந்த பலன் தரும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தேவதை உண்டு. நவ கிரகங்களில் ராகு பகவான் Durga Devi யின் அம்சம். அதனால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறப்பானது. துர்க்கை அம்மனுக்கு அம்பிகையின் பல வடிவங்களில் தனித்துவமான இடமும் வழிபாட்டு முறைகளும் உள்ளன. சுமங்கலி பெண்கள் தங்கள் மாங்கல்ய பலம் அதிகரிக்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையை வழிபடுகிறார்கள். அவர்கள் மஞ்சள் மற்றும் குங்குமம் வைத்து வழிபடுவார்கள். துர்க்கை அம்மன் பார்வதி தேவியின் ஒரு வடிவம். துர்க்கை என்றால் எல்லா துன்பங்களையும் நீக்குபவள் என்று பொருள். சிவன் கோவில்களில் துர்க்கையாகவும் பெருமாள் கோவில்களில் விஷ்ணு துர்க்கையாகவும் வணங்கப்படுகிறாள். செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இந்த நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறந்தது. இந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் பிரார்த்தனைகள் நிறைவேறும், எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்று நம்பப்படுகிறது. ராகுகால வழிபாட்டிற்கு உடனடி பலன்கள் உண்டு. என்ன கோரிக்கையை வைத்து ராகுகால வழிபாட்டினை செய்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது நம்பிக்கை. எந்த ஒரு காரியத்தையும் நல்ல நேரத்தில் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் மங்களம் அருளும் துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபட வேண்டும். ராகு காலத்தில் ஏன் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரியது. ஆனால் நவ கிரகங்களில் ராகு மற்றும் கேதுவுக்கு தனி நாள் இல்லை. அதனால் தினமும் ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் என்றும் அடுத்த ஒன்றரை மணி நேரம் கேது காலம் என்றும் சொல்கிறோம். ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜைகளில் துர்கா பூஜை முக்கியமானது. இந்த நேரத்தில் விரதம் இருந்து துர்க்கை அம்மனை நினைத்து விளக்கேற்றினால் எண்ணங்கள் நிறைவேறும். ராகுகால துர்க்கை பூஜையில் எலுமிச்சை விளக்கு முதலிடம் வகிக்கிறது. துர்க்கை சன்னதியில் ஒரு எலுமிச்சையை இரண்டாக வெட்ட வேண்டும். சாற்றை பிழிந்து தோலை திருப்பி வைக்கவும். அதை ஒரு விளக்காக மாற்றவும். அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றவும். ஐந்து எலுமிச்சை திரிகளை போட்டு அதன் நுனியில் கொஞ்சம் கற்பூரம் வைத்து ஏற்றவும். மற்றவர்கள் ஏற்றிய விளக்கில் இருந்து தீபம் ஏற்றக்கூடாது. துர்க்கைக்கு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது. இரண்டு எலுமிச்சை விளக்குகளை ஜோடியாக ஏற்றி விளக்கு சுடரை நோக்கி பார்க்கவும். துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு மற்றும் மல்லிகை போன்ற பூக்களை மட்டுமே சூட வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு பூஜை செய்தால் பூஜை செய்த பிறகு விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கை ஏற்றி மூன்று முறை சுற்றி வந்து வணங்க வேண்டும். பிறகு கோவிலில் குறைந்தது இருபது நிமிடம் அமர்ந்து துர்க்கை அம்மனை முழு மனதுடன் வழிபட வேண்டும். ராகுவினால் ஏற்படும் துன்பங்களை தீர்க்கும் பூஜை இது. அதனால் துர்க்கையை வழிபட்ட பிறகு நவகிரகங்களை சுற்றி வர வேண்டியதில்லை.
வீட்டிற்கு வந்ததும் பூஜை அறையில் நெய் விளக்கை ஏற்றி தூப தீபம் காட்டி பூஜையை முடிக்கவும். விளக்கு குறைந்தது அரை மணி நேரம் எரிய வேண்டும். அதுவரை வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் துர்க்கையை வழிபட்டால் நோய்கள் குணமாகும். செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணிக்குள் துர்க்கையை வழிபட்டால் திருமண தடை நீங்கும். வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் தீரும். வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள் துர்க்கையை வழிபட்டால் கணவன் மனைவி பிரச்சனைகள் மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் தீரும். இரண்டு எலுமிச்சை விளக்கு ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்தால் மன நிறைவான குடும்ப வாழ்க்கை கிடைக்கும். எலுமிச்சையில் ஒரு பெரிய சக்தி இருப்பதால் தீய சக்திகள் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்க எலுமிச்சையை இரண்டாக வெட்டி மஞ்சள் அல்லது குங்குமத்தை இரண்டு பக்கங்களிலும் வாசலில் போடுவார்கள். அதேபோல் திருஷ்டி கழிக்க எலுமிச்சையை சுற்றி போடுவார்கள். ராகு காலத்தில் துர்காதேவிக்கு விளக்கு ஏற்றும் போது பல பிரச்சனைகள் தீரும். வழிபாட்டின் பலன்களை பற்றி பார்ப்போம். திருமண தடை நீங்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். ராகு தோஷத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். கடன் பிரச்சனைகள் தீரும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். தைரியம் அதிகரிக்கும். எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். செவ்வாயினால் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும்.